அந்த சார்ன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஆளுநராகவும் இருக்கலாம், இன்னாள் ஆளுநராகவும் இருக்கலாம். ஏன் எடப்பாடி பழனிசாமியே கேட்குறாருன்னா அது பொள்ளாச்சி ஜெயராமனாகவும் இருக்கலாம், பொள்ளாச்சி ஜெயராமனோட சன்னாவும் இருக்கலாம், மகனாகவும் இருக்கலாம், எம் சென்னையிலே வலம் வந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரா கூட இருக்கலாம். ஒரு குற்றம் நடக்குது இல்லை அந்த நிறுவனத்தில் ஒரு தவறு நடக்குதுன்னா அதுக்கு பொறுப்பேற்றுக்க வேண்டியது யார்? பாஜகவோட மிகப்பெரிய போராட்டம் மதுரையில் நடந்ததுன்னு நீங்க சொல்றது வந்து அது கண்டிக்கக்கூடியது. அது போராட்டம் இல்லை, டிராமா. கண்ணகி வேடம் போட்டாங்கல்ல, அந்த மகளிர், அந்த பெண்மணி போட்டிருந்தாங்கல்ல, அவங்க யாருன்றது தெரியுமா? அவங்க ஒரு டிராமா ஆர்டிஸ்ட். அந்த பாஜகவினர்னாலே பாலியல் பாஜக, பாலியல் பாஜக, பாலியல் பாஜகன்னு நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு வரோம். அடுத்தது நானான்றது அவங்க மாமனாரை பார்த்து கேட்டிருக்காங்க, எங்க கணவரை பொதுக்குழுல அசிங்கப்பத்தி அமுச்சு விட்டீங்க, அடுத்தது எங்களை அசிங்கப்படுத்த பாருங்களான்னு அது குடும்ப பிரச்சனையா பாக்குறேன். அவங்க குடும்ப பிரச்சனைக்காக அது போட்டிருப்பாங்க. இதுக்கு முன்னால நடந்த பாலியல் வன்கொடுமைக்கெல்லாம் சௌமியா அன்புமணி எங்க போனாங்க? தமிழ்நாட்டையே உழுக்கின பொள்ளாச்சி சம்பவத்தும் போது சௌமியா அன்புமணி எங்க போனாங்க? பொலிட்டிக்கல் மியூசிக் சேரா தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம் பார்க்குறேன். நான் ஆயிரம் பேர் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணேன், நான் முந்நூறு பேர் வச்சு பண்ணேன், நான் மூணாயிரம் பேர் வச்சு பண்ணேன், நான் இரநூறு பேர் வச்சு பண்ணேன். இப்போ மூணாவது இடம், நாலாவது இடம், அஞ்சாவது இடம். இப்போ திமுக அரசாங்கம் தான் அது பண்ணணும்னா என்ஐசி அது வந்து இல்லை இல்லை டெக்னிக்கல் எரர்லாம் இல்லை, திட்டமிட்டு தான் காவல்துறை செஞ்சிருக்காங்க, திட்டமிட்டு தான் அரசாங்கம் செஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்கணும். சார், அண்ணாமலை வந்துட்டு என்ன ஆசைப்படுறாருன்னா ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழ்நாட்டு அரசாங்கம் கைது பண்ணணும்னு ஆசைப்படுறாரு.
Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் சென்னையில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும் குறிப்பாக ஆளுநருக்கு எதிராக பலவிதமான போஸ்டர்களை ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்திய திமுக உணர்வாளரும் வழக்கறிஞருமான தோழர் hemanth annadurai அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, தொடர்ந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் வன்கொடுமை சம்பவம் இது யாரும் விரும்பத்தகாத ஒரு செயல் தான். இதுக்கு எதிராக வந்துட்டு எதிர்க்கட்சிகள் எல்லாருமே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் அந்த போராட்டங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிற நிலைமைக்கு போராட்டங்களும் பண்ணிட்டு இருக்கும்போது அதுல ஒரு விதமான போராட்டம் நடந்துட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டு பேச்சை வந்து முடிச்சிருந்தாரு. நீங்க அந்த யார் அந்த சார் அப்படின்னு சீமான் கேட்ட கேள்விக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த பாலியல் வன்கொடுமை வந்து முறைப்படி கண்டிக்கத்தக்கது. அது யாருமே வந்து ஆதரிச்சோ இல்லை அதை நியாயப்படுத்தியோ பேசுவதும் கிடையாது, பேசவும் கூடாது. அது முறையாக கண்டிக்கத்தக்கது. யார் அந்த சார் என்று சீமான் மீது உள்ள எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் யார் அந்த சார் என்று, யார் அந்த சார் என்றது சீமான் கேட்கறது வந்து எப்படின்னா, அவங்களோட ஐடி விங்கை சார்ந்த சக்திவேல் சிஇஓவே கடந்த ஐந்து நாட்கள் முன்னாடி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ். அது எதனால் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அவர் ஒரு கம்பெனி ரன் பண்ணி, ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி ரன் பண்ணி டார்கெட் ஆடியன்ஸாக கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் வர வச்சு எஜுகேஷன் தரோம், ஃப்ரீ எஜுகேஷன் தரோம், கோடிங் கற்றுக் கொடுக்குறோம், டீ கோடிங் கற்றுக் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வேலை வாய்ப்பு உண்டாக்கி தர்றோன்றதை டார்கெட் பண்ணி அவங்களோட பேக்ரவுண்ட் அனலைஸ் பண்ணிட்டு அவரே வந்து பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டாரு. முக்கியமா நாம் தமிழர் கட்சியில முக்கிய பிரமுகர், அதாவது வந்துன்னா தலைமை பொறுப்பில் இருக்கிற பிரமுகர்களுக்கு பெண்கள் தேவைப்படுகிறதுன்றது அவங்க கம்பெனில வேலை செய்யறவங்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திருக்காருன்றது ஒரு வழக்கில் சக்திவேல் என்ற அந்த கம்பெனியோட சிஇஓ, அவரும் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியில தகவல் தொழில்நுட்ப ஐடி பிரிவில் இருக்காரு. அவரே வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் மறைக்கணும், அதெல்லாம் மறுக்கணுன்றதுனால அந்த கேள்வி எழுந்துடக்கூடாது செய்தியாளர்கள் மத்தியில, இது மாதிரி உங்க கட்சியில இருந்தே சக்திவேலை கைது பண்ணியிருக்காங்களேன்றதை மறைக்கணுன்றதுனால உள்நோக்கத்தோடு யார் அந்த சார்ன்றது சீமான் பேசியிருக்காரு. சீமான் பேசுறதுலாம் ஒரு பொருட்டா எடுத்துக்க தேவையில்லை. இன்னைக்கு எதிர்த்து பேசுவார், நாளைக்கு ஆதரித்து பேசுவார். அதில் அவர் திமுகவை ஆதரித்து பேசணுன்றது அவசியமோ தமிழ்நாட்டு தமிழகத்தோட அரசாங்கத்தையோ தமிழக முதல்வரையோ அவர் ஆ ஆதரித்து பேசணுன்ற அவசியமே கிடையாது. இருந்தாலும் அவரோட பேச்சு வந்து ஒரு எப்படி போனா இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, தொடர்ந்து எதிர்கட்சிக்கு எல்லாருமே அந்த சார் யாரு அப்படின்னு கே- ஏன்னா அந்த பொண்ணு வந்துட்டு யாரோ ஒரு சார்ட்ட பேசுனாங்கன்னு சொல்லி சொன்னதா ஆஹ், புகார்லேயே தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆஹ், கமிஷனர் வந்துட்டு அப்படி எந்த சாரும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன் ஆனா வந்துட்டு அந்த சாருன்ற ஒரு வார்த்தையை வந்து தொடர்ந்து வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க எதிர்கட்சிகள். இதை எப்படி எடுத்துக்கிறது?
அது வந்து கோர்ட்ல வந்துட்டு சார் என்ற வார்த்தையில அவர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, எனக்கு பின்னாடி வந்து ஒரு சார் இருக்காரு அன்றது தெரிவிச்சிருக்காங்கன்ற மாதிரி தான் ஒரு செய்திகள் இது மாதிரி முறையாக வருது. இந்த வழக்கில் வந்து எஃப்ஐஆர் எல்லாம் வெளியில தெரியக்கூடாதுன்றதுனால அது முழுமையான அது தெரியல. அந்த சார்ன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஆளுநராகவும் இருக்கலாம், இன்னாள் ஆளுநராகவும் இருக்கலாம். ஏன் எடப்பாடி பழனிசாமியே கேட்குறாருன்னா அது பொள்ளாச்சி ஜெயராமனாகவும் இருக்கலாம், பொள்ளாச்சி ஜெயராமனோட சன்னாவும் இருக்கலாம், மகனாகவும் இருக்கலாம், எம் சென்னையிலே வலம் வந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரா கூட இருக்கலாம், இல்லை தமிழ்நாட்டு பாஜகவை சார்ந்த பிரமுகர்களாக இருக்கலாம்.
ஓகே.
இப்படி வந்துட்டு இதுல யாருன்னாலும் இருக்கலாம். யாருன்ற தனிநபர் தெரியாத ஒரு சாரை
இல்ல, அந்த ஞானசேகரன் வந்து திமுகவோட தான் நெருக்கமா இருந்திருக்கிறாரு.
திமுகல நெருக்கமா இருந்திருக்காரு, இல்ல திமுகல பொறுப்புல இருந்திருக்காரா பொறுப்புல இல்லையான்றதெல்லாம் வந்து விவாதத்துக்கு உட்பட்டது. அது வந்து சட்டத்துறை அமைச்சர் வந்து தெளிவும் படுத்திட்டார், அவர் வந்து திமுகல கிடையாது அன்றது.
ஓகே.
திமுகல கிடையாத நபரை வந்து திமுகல தான் இருக்காரு, திமுகல தான் இருக்காருன்னு தொடர்ந்து திணிக்கிறது வந்து
ஏன்னா போட்டோக்கள் ஆதாரமா இருக்கு இல்லைங்களா?
இன்னைக்கு சார் ஒரு இதுக்கு சொல்றோம்னா போட்டோங்க வந்து ஆதாரத்துக்கு எடுத்துக்கூடாது. எப்படி சொல்றேன்னா இன்னைக்கு இருக்கிற விஐபிகளை மந்திரிகளோ எம்எல்ஏக்களையோ இல்லை உள்ளாட்சி பிரதிநிதிகளோ உள்ளாட்சி தலைவர்களையோ இல்லை அரசியல் தலைவர்களையோ யாருன்னாலும் எளிதில் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிதான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா எல்லா தலைவர்களும் மக்களோட மக்களாக பயணிக்கிறதுனால ஒரு நாளைக்கு விசிட்டர்ஸ் ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து ஒரு ஒரு விஐபியோ ஒரு அரசியல்வாதியோ இல்லை ஒரு அரசாங்க பொறுப்புல இருக்கிறவங்களையோ வந்து சந்திக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட பின்னணியே பேக்ரவுண்ட் அனலைஸ் பண்ணி வர முடியாது.
ஓகே.
அவர் வந்து என்ன சொல்லுவார், ஒரு ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு. எனக்கு இன்னைக்கு பர்த்டே சார், நான் இங்கே இது ரன் பண்ணுறேன், இந்த கம்பெனி ரன் பண்ணுறேன்னா அவர் ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நிறுவனத்தில் மாட்டி வச்சிருப்பாரு, வீட்டில் மாட்டி வச்சிருப்பாரு. இதில் வந்துட்டு ஒரு அரசியல் தலைவர் கூட ஃபோட்டோ இருக்குதுன்றதுனாலே வந்துட்டு அவங்க இதில் பின்னணியில் இருக்கிறாங்கன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அது எந்த கட்சி தலைவர்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து எளிதாக எல்லாரையும் அணுக முடியுது, போக முடியும். இப்போ செக்ரட்டரியேட்டுக்கு போனால் ஒரு பத்து மந்திரி பார்த்துட்டு வரலாம். அது இப்பயும் கிடையாது, கடந்த ஆட்சி, அதுக்கு முன்னாடி ஆட்சி, எல்லா ஆட்சியிலையுமே அது சந்திக்கலாம். ஒருத்தருக்கு வந்து புகைப்படம் இருக்கிறதுனால வந்துட்டு அவங்க இதில் பண்ணுவாங்க, அவங்க பின்னணியில் இருக்காங்கன்றதெல்லாம் இதை பற்றி சொல்ல முடியாது
இல்ல, நீங்க அந்த யார் அந்த சார்ன்றதுக்கு எதுக்காக பொள்ளாச்சி ஜெயராமன், எடப்பாடி பழனிசாமி, அதுக்கு முன்னாடி சீமான சொல்றீங்க, பாஜகவுடைய சேர்ந்த உறுப்பினர்களை சொல்றீங்க, இதெல்லாம் ஏன்
சார். தந்தை பெரியார் வந்து சொன்ன கருத்து தான். தந்தை பெரியார் வந்து எப்படி சொல்லுவாருன்னா, ஒருத்த பெரிய அயோக்கியனா இருக்கான், அவன் ஒரு பெரிய திருட்டு செயல் செய்கிறான், அயோக்கிய செயல் செய்கிறான்னா அதை டைவர்ட் பண்ணுறதுல வந்து டைவர்ட் பண்ணி வேற திசை திருப்புவாங்க. இது வந்து தொடர்ந்து பாஜக வந்து மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறப்ப எந்த ஒரு சட்டத்தை, ஒன்றிய அரசாங்கத்தில் எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த சட்டம் கொண்டு வரும்போது நாடே இன்னொரு பற்றி பேசுகிற மாதிரி திசை திருப்பி விடுவாங்க. அந்த ஒரு வெளிப்பாடை தான் இதை நான் பார்க்குறேன். யார் இந்த சாருன்ட்டு எடப்பாடி பழனிசாமியும் கேட்குறாப்புல, தமிழக பாஜகவை சார்ந்தவங்களும் யார் இந்த சாருன்னு கேட்குறாங்க, சீமானும் யார் இந்த சாருன்னு கேட்குறாங்க, வேற எதிர்கட்சி தலைவர்களும் யார் இந்த சாருன்று கேட்குறாங்கன்றது உங்களோட கருத்தாக இருந்தாலும் நான் ஏன் குறிப்பிட்டு அதை வந்து முன்னாள் ஆளுநராக இருக்கலாம், இன்னாள் ஆளுநராக இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியோட அன்கோவா இருக்கலாம், இபிஎஸ் அன்
இல்ல நீங்க முன்னாள் ஆளுநர் சொன்னது கூட ஓகே, ஒரு சில விஷயங்களை வந்துட்டு இது பண்ண வெளிப்படையா இருக்கு, வெளிப்படையா இருக்குது.
இருக்கு. நான் எல்லாருமே சொல்லிடுறேன்,
ஆனா இன்னாள் ஆளுநர் அந்த மாதிரி சர்ச்சைகளே சிக்கினது இல்லைங்களே.
சர்ச்சையில சிக்கனே இல்லைன்னா வே சார் அண்ணா யூனிவர்சிட்டியோட வேந்தர் யார்?
எல்லா யூனிவர்சிட்டிக்கும் ஆளுநர் தான்,
எல்லா யூனிவர்சிட்டிக்கும் ஆளுநர் வேந்தர் யார்?
ஆளுநர் தான்.
ஆளுநர் தான். பல்கலைக்கழகமும் தலைமை பொறுப்பில் இருக்கிறது வந்து ஆளுநர். அந்த நிறுவனத்துல ஒரு குற்றம் நடக்குது இல்ல அந்த நிறுவனத்துல ஒரு தவறு நடக்குதுன்னா அதுக்கு பொறுப்பேற்றுக்க வேண்டியது யார்? ஆளுநர். அதுதான் நான் சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன். அவர் தான் பொறுப்பேற்றுக்கணும். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சாட்டை அடி அடிச்சு கவன ஈர்ப்பு பண்றேன்னா கவன ஈர்ப்பு சாட்டை அடி பற்றி தமிழக அரசாங்கத்துக்கு கவன ஈர்ப்பு பண்ணாதீங்க.
ம்
கவர்னர் மாளிகை வெளியில போயிட்டு, ஐயா கவர்னர் அவர்களே, நீங்க தானே இந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரா இருக்கிறீங்க, அவர் ஒரு நாலு கேள்வி கேட்கிறாரு, சிசிடிவி காசு கொடுத்தோமே அது என்னாச்சு, சிஎம் போற ரூட்ல நாலு கேமரா போடுறதுக்காக கொடுத்தோம் என்றெல்லாம் உணர்ச்சி வசமா பேசுறாரு அண்ணாமலை அவர்கள்.
ஆமா.
நான் கேட்கறது என்னன்னா, இந்த கேள்வியெல்லாம் ஆளுநரை போய் நேற்று சந்திச்சுட்டு வந்தீங்களா ரெண்டு நாள் முன்னாடி, அந்த கேள்வி ஆளுநர்கிட்ட கேட்டிருக்கணும். இதுக்கு தானே திமுக பேரஞ்சை பிறந்தவங்க அண்ணா ஆட்சி காலத்துல இருந்து கேட்டுட்டு இருந்தாங்க, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் எதிர்க்குன்ட்டு. பல்கலைக்கழகத்தை வேந்தர் உங்களுக்கு கொடுத்துட்டு வச்சிருக்கிறதா இந்த ப்ராப்ளம், இந்த தவறு.
நாங்களே நிர்வகிக்க போவோம்னு சொல்லியிருப்போமே. நீங்க வேந்தரா இருக்கிறீங்க, உங்க பல்கலைக்கழகத்துல தவறு நடக்குது, அதுக்கு பொறுப்பேற்றுக்க வேண்டியது ஆர் என் ரவி. அதை சாட்டையால் அடிச்சு கவன ஈர்ப்பு பண்ணாலும் சரி, தவறுக்கு தண்டனையா எடுத்து பண்ணாலும் சரி, கடவுளுக்கு நேர்த்தி கடனை பண்ணாலும் அண்ணாமலை வந்து தமிழக அரசாங்கத்தை எதிர்த்தோ கவர்னர் ஈர்த்தோ சாட்டையால் அடிக்கல. அவங்க கட்சிக்காரங்களாம் இப்படி தவறு பண்றாங்க, வேந்தரா இருக்கிற ஆர் என் ரவி அவர் வேந்தரா இருக்கிற பல்கலைக்கழகத்தில் இவ்வளவு பெரிய தவறு நடந்தது, அதுக்கு பிராச்சித்தம் தேடுற அளவுக்கு தான் அவரை சாட்டையால் அடிச்சிட்டாரு.
நேற்றைக்கு பாஜக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் வந்துட்டு இதை கண்டித்து மிகப்பெரிய போராட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி வேடமிட்டது, அக்னி சட்டியெல்லாம் தூக்கி எல்லாம் தூக்கிட்டு வந்தெல்லாம் போராட்டங்கள் பண்ணியிருந்தாங்க. குஷ்பு அவர்கள் கலந்து கொண்டு எல்லாம் பேசியிருந்தாங்க. பாஜகவுடைய இந்த போராட்ட அணுகுமுறைகள் எப்படி இருக்கு? ஒரு பக்கம் சாட்டையடி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா கண்ணகி வேஷம் போடுறது, தீச்சட்டி எடுத்துட்டு போராட்டம், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து உங்களுக்கு உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன். பாஜகவோட மிகப்பெரிய போராட்டம் மதுரையில் நடந்ததுன்னு நீங்க சொல்றது வந்து அது கண்டிக்கக்கூடியது. அது போராட்டம் இல்ல, டிராமா, திட்டமிட்டு செய்யப்பட்ட டிராமா.
ஓகே, எதை வச்சு சொல்றீங்க?
கண் ஆமாங்க, கண்ணகின்ற ஒரு வேடத்தை அணிந்து அவங்க போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. கண்ணகியோட போராட்டத்துல தீச்சட்டி இருந்து மகளிர்கள் இருக்காங்க. தீச்சட்டி எடுத்து இருக்கிற போராட்டத்துல ஒரு பத்து பேரும், கண்ணகி வேஷம் போட்டு ஒருத்தரும், இதுக்கெல்லாம் தலைமை தாங்கிறதுக்கு ஒரு பத்து நிர்வாகிங்க இருக்கிற பேரு டிராமாவா என்ன இருக்கு? அது திட்டமிட்டு டிராமா. இன்னும் வெளிப்படையா மக்களுக்கு போயிட்டு உண்மை நிலவரம் நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும். அது இல்லாம நீங்க மிகப்பெரிய போராட்டம்னு சொல்றது தான் உங்களுக்கு வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஓகே
கண்ணகி வேடம் போட்டாங்கல்ல, அந்த மகளிர், அந்த பெண்மணி போட்டிருந்தாங்கல்ல, அவங்க யாருன்றது தெரியுமா?
ஓகே
அவங்க ஒரு டிராமா ஆர்டிஸ்ட். ஒரு டிராமா ஆர்டிஸ்டை கொண்டு வந்து ஒரு போராட்ட களத்தை கொண்டு வர்றது வந்து போராட்டத்தையே கேவலப்படுத்திட்டு, அதுக்கப்புறம் அந்த பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்ட அந்த பெண் இருக்காங்க பாருங்க, அவங்களே நீங்க கொச்சப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. டிராமா ஆர்டிஸ்டா இருக்கிற அந்த மகளிர் வச்சு நடிக்க வச்சாங்க. கேவலம் அந்த பாஜகவினர்னாலே பாலியல் பாஜக, பாலியல் பாஜக, பாலியல் பாஜகன்னு நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு வரோம். வட இந்தியால பாலியல் வன்கொடுமைக்கு யாரெல்லாம் காரணம்னு பார்த்தீங்கன்னா, பாஜகல ஒரு எம்பியா இருப்பார், இல்ல பாஜகல முன்னாள் எம்பி, பாஜகல இன்னாள் எம்எல்ஏ, இல்ல பாஜக முன்னாள் எம்எல்ஏ, இல்ல பாஜகவோட உள்ளாட்சி பிரதிநிதி, இல்ல தேசிய செயலாளர், இந்த மாதிரி பொறுப்புகள் இருக்கிறவங்க தான் ஜல்சா பண்ணிட்டு இருப்பாங்க பாஜகல. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணகி வேடம் போட்டு டிராமா ஆடினாங்க பார்த்தீங்களா, மதுரை போராட்டம்ன்ற ஒரு டிராமால அந்த அம்மாக்கே பாலியல் சீண்டல்.
ம்
கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சியில போட்டாங்க.
ஓகே.
கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட கையை உரசுறது, இடுப்பு உரசுறதுன்றது. இந்த பாஜக காரங்க வந்து போராட்டம் பண்றாங்கன்றது நீங்க சொல்லாதீங்க, அது போராட்டமே கிடையாது. இந்த சாட்டை அடி, இந்த கண்ணகி வச்சு போராட்டம் பண்றது, வேஷம் போட்டு போராட்டம் வந்து பாஜக தங்களோட இருப்பிடத்தை காட்டிட்டோம், நாங்க இருக்கிறோம் தமிழ்நாட்டிலன்றதை காட்டுறதுக்காக திட்டமிட்டு செய்யப்படுகிற டிராமா. முறையா நான் சென்னைக்கு வந்ததுலேருந்து கண்ணகியா வாழ்ந்துட்டு வர்றேன்றது குஷ்பு சொல்ல குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது.
இருக்கட்டும், உண்மைதான். அது உண்மையா கண்ணகியாவே வாழ்ந்துருக்கிற குஷ்பு வந்து அவங்களே கண்ணகி வேடம் போட்டு நடிச்சிருக்கலாம்.
ம்
இதுக்கு ஒரு டிராமா ஆர்டிஸ்டை கூப்பிட்டு வந்து அவங்கள வச்சு போராட்டம் நடத்துறதுலாம் வந்து ஒரு கேலி கூத்தானது, கண்டிக்கத்தக்கது, கொச்சையானது. அதில் வந்து சிறப்பான சம்பவம்ன்றது பார்த்தீங்கன்னா இவங்களை எல்லாம் கைது பண்ணி ஆட்டு மந்தையில் அடைச்சது தான். அது முதலமைச்சருக்கு உள்ளபடியே பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
இல்லை, இப்படி எதிர்கட்சியை போடுறத ஒரு ஆட்டு மந்தையோட போய் அடைக்கிறதெல்லாம் எப்படி நியாயமாகும்?
ஆட்டு மந்தையில மாடு எடுத்து போய் விடலாமா?
ஓகே,
ஆட்டு மந்தையில மாடு எடுத்துன்னு போய் விடலாமா? உங்களுக்கு கேள்வி கேட்குறேன், சொல்லுங்க.
விடக்கூடாது, விடக்கூடாது,
ஆட்டு மந்தையில கழுதைகள் எடுத்து போய் விடலாமா?
விடக்கூடாது,
ஆட்டு மந்தையில குரங்குகள் எடுத்து போய் விடலாமா?
விடக்கூடாது,
ஆட்டு மந்தையில ஆட்டுங்களை எடுத்து போய் விடலாமா?
விடலாம்.
அதுதான் செஞ்சோம், அதுதான் செஞ்சோம்.
ஓகே ஓகே
நான் ஆடுன்னு சொன்னதுல பெருமைப்படுறேன்ற அந்த பாஜக தலைவரே சொன்ன பேட்டி இருக்குல்ல, ஆடு மந்தையில ஆட்டு எடுத்து போய் விட்டோம்.
ஓகே.
ஒன்றியத்துல பாஜக அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால வேற வழி இல்லாம யூடியூப் சேனல்ஸும் வேற தொலைக்காட்சிகளும் செய்தியை போட வேண்டிய நிலைமையில இருக்காங்க. அதெல்லாம் வச்சு பெருசா பண்ண முடியாது.
சென்னையில் பரபரப்பு போஸ்டர் ஒட்டுறதுன்னா அது நீங்கள் தான். அந்த அளவுக்கு தான் உங்களுடைய பேர் வந்துட்டு எல்லாத்துலேயும் ரீச் ஆகிருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்க இந்த விஷயத்தில் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நடத்தப்பட்ட போராட்டத்தில் வந்து அடுத்தது நானா அப்படின்ற ஒரு போஸ்டரும் வந்துட்டு கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த அடுத்தது நானா அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து போராட்டம் பண்ண முயற்சி பண்ணி அது ப்ளஸ் அதனால அவங்க கைது செய்யப்பட்டாங்க. அப்போ ரொம்ப எமோஷ்னலாக அவங்க பேசினாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அடுத்தது நானான்றது எதுக்காக கேள்வி கேட்டிருக்காங்க? அவங்க மாமனாரை கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது நானான்றது அவங்க மாமனாரை பார்த்து கேட்டிருக்காங்க. எங்க கணவரை பொதுக்குழுல அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டீங்க, அடுத்தது எங்களை அசிங்கப்படுத்த பாருங்களான்னு அது குடும்ப பிரச்சனையா பாக்குறேன். அவங்க குடும்ப பிரச்சனைக்காக அது போட்டிருப்பாங்க. அன்பு சௌமியா அன்புமணி வந்து போராட்டம் பண்றாங்க, இந்த களத்துக்கு வந்திருக்காங்கன்றது சொல்றாங்க. ஓகே, இது மாதிரி ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த தவறுக்காக கண்டிக்கத்தக்க வகையில் அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க, போராட்டம் நடத்தியிருக்காங்க, ஓகே தான். இதுக்கு முன்னால நடந்த பாலியல் வன்கொடுமைக்கெல்லாம் சௌமியா அன்புமணி எங்க போனாங்க? இதுக்கு முன்னால பா நாட்டையே தமிழ்நாட்டையே உழுக்கின பொள்ளாச்சி சம்பவத்தும் போது சௌமியா அன்புமணி எங்க போனாங்க போராட்டம் பண்ணாம? அதனால வந்துட்டு சார், திமுக அரசாங்கம், திராவிட மாடலோட அரசாங்கம், முதல்வர் சிறப்பா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த சிறப்பா செயல்படுறாருன்றதுல வேற எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாத எதிர்கட்சிகள், எதிர் கூட்டணியில் இருப்பவர் கட்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு சம்பவம் நடக்காதா, அந்த சம்பவத்துல எதனா அரசியல் பண்ண முடியாதா, தங்களோட இருப்பிடத்தை காட்டிக்க முடியாதா என்ற ஒரு காரணத்துக்காக விஜயோட கட்சி வேற வந்துருச்சு. அந்த கட்சி வந்ததுனால மூன்றாவது இடம், நாலாவது இடம், ஐந்தாவது இடம் யாருக்கான போட்டியில மியூசிக்கல் சேர் சொல்லுவாங்க, பொலிட்டிக்கல் மியூசிக் சேராக தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம் பார்க்குறேன். நான் ஆயிரம் பேர் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணேன், நான் முந்நூறு பேர் வச்சு பண்ணேன், நான் மூணாயிரம் பேர் வச்சு பண்ணேன், நான் இரநூறு பேர் வச்சு பண்ணேன். இப்போ மூணாவது இடம், நாலாவது இடம், அஞ்சாவது இடம் மியூசிக்கல் சேர்ல அரசியலில் யாருக்குன்றது தான் இதை பார்க்கணுமே தவிர வேற ஒரு பெருசாக அவர் கிடையாது.
இல்ல, இந்த மாதிரி போராட்டங்களுக்கு வந்து தடை விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இல்லை, திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளே வந்து சொல்றாங்க. விசிகாகட்டும், கம்மி இடதுசாரி கட்சிகளாகட்டும். ஏன்னா இந்த பிரச்சனை முதல்ல கையில எடுத்தது இடதுசாரிகள் தான் முதல்ல போய் நிக்கிறாங்க. அப்படி இருக்கும் இவங்களும் வந்துட்டு என்னன்னா போராட்டங்களுக்கு தடை விதிக்காது. ஏன்னா பொள்ளாச்சி விஷயத்துல ஆகட்டும் எல்லாத்தையும் திமுக போராட்டம் பண்ணாங்க. அப்பயும் போராட்டத்துக்கு வந்து எந்த ஒரு அனுமதியும் மறுக்கப்பட. ஆனா இப்ப போராட்டத்துக்கு அனுமதி என்னக்குள்ள இது ஒரு சர்வாதிகாரமா இல்லையா?
நல்ல கேள்வி. போராட்டம் எதுக்காக பண்றாங்க அது சொல்லுங்க.
போராட்டம் ஒரு பிரச்சனையில வந்து நீதி கிடைக்கலைனாக்கா போராட்டம் பண்ணுவாங்க.
ஓகே, பிரச்சனையில நீதி கிடைக்கவில்லைன்னா போராட்டம் நடத்துவாங்கன்றது தான் போராட்டம். இது இந்த விஷயத்துல இந்த கேஸ்ல வழக்கு பதிவு செஞ்சாச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு, உரிய நபரை கைது பண்ணியாச்சு. உரிய நபர் கைது பண்ணிட்டு அதுக்கான இம்மீடியட்டு நிவாரணமா அவனோட காலும் கையும் பிடிக்கும் போது உடைஞ்சிருக்குது, கட்டு போட்டாச்சு.
ஓகே,
ஆள் அப்ப காவல் காவல கேஸ் போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணியாச்சு, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சாச்சு. இப்போ இதோட கேஸ் எங்க இருக்குன்னா வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. தண்டனை தர வேண்டியது யாரு?
நீதிமன்றம்
நீதிமன்றம், நீதிபதி தான் தண்டனை தரணும். இங்க அரசாங்கத்தோட கடமை என்ன? தவறு நடந்து தவறு நடந்தது, தவறு நடந்ததுக்கு யார் தவறு பண்ணாங்களோ அவங்கள உரிய நபரை கைது பண்ணியாச்சு, கைது பண்ணி நீதியின் முன்னாடி நிப்பாட்டியாச்சு.
இல்ல
அரசாங்கம் நீதிமன்றத்துல அவளை நிறுத்தியாச்சு, வழக்கு நடக்குது, நீதி வழங்கப்படும் சொல்லிட்டாரு. முதலமைச்சரும் சொல்லிட்டாரு, துணை முதலமைச்சரும் சொல்லிட்டாரு, திமுக இருக்கிற அமைச்சர்கள் பெருமக்களும் உரிய நீதி வழங்குவாரு, உரிய நீதியை நாங்க வாங்கி தருவோம் என்றது சொல்லி முடிச்சுட்டாங்க. அவங்களோட வேலை முடிஞ்சது. இந்த நபரை கைது பண்ணவில்லை என்றால் குற்றம் சாட்டப்பட்டவரை தேடுது காவல்துறை அன்றது ஒரு செய்தி வந்ததுன்னா, இன்னும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணலன்னா உங்களோட போராட்டம் நியாயமானது. ஆளுங்கட்சிக்கு நாங்க அழுத்தம் தர்றோம் அரெஸ்ட் பண்றதுக்காகன்றது. அரெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு, நீங்க யாருக்காக போராட்டம் பண்றீங்க, எதற்காக போராட்டம் பண்றீங்க, அதோட நோக்கம்? இப்ப நீங்க கேட்டீங்க சார் பொள்ளாச்சி விவகாரத்துல நீங்க போராட்டம் பண்ணீங்களேன்றது. பொள்ளாச்சி விவகாரத்துல போராட்டம் பண்ணோம். பொள்ளாச்சி விவகாரத்துல உரிய நபர்கள் எல்லாரையும் எடப்பாடி பழனிசாமி அரெஸ்ட் பண்ணிட்டாரா? பொள்ளாச்சி ஜெயராமனோட பொள்ளாச்சி ஜெயராமனோட மகன் வந்து அந்த பாலியல் வன்கொடுமைக்கு அவரும் ஒரு நபர் என்றது வந்த செய்திகள் வந்துதா?
இல்ல திமுக ஆட்சி
அது பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து இல்ல அன்னைக்கு ஆட்சி கவுந்துருன்றதுனால எடப்பாடி பழனிசாமி பொள்ளாச்சி ஜெயராமனோட மகனை அரெஸ்ட் பண்ணல. அரெஸ்ட் பண்ணாததுனால உரிய நபர்களை நீங்க அரெஸ்ட் பண்ணலன்றதுனால போராட்டம் நடத்தணும். இங்கே உரிய நபர் அரெஸ்ட் பண்ணியாச்சு, தவறு நடந்தது, அரெஸ்ட் பண்ணியாச்சு, அரெஸ்ட் பண்ணி நீதி முன்னாடி நிப்பாட்டியாச்சு. இங்க போராட்டம் எதுக்குன்னா அந்த மியூசிக்கல் சேர் காம்படிஷனுக்கு, பொலிட்டிக்கல் மியூசிக்கல் சேர் காம்படிஷனுக்காக நடக்கிற வேடம், போராட்டம் கிடையாது.
தவறு நடந்ததுக்கு அப்புறமேட்டு நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு வந்து சொல்றது ஒரு விதத்துல ஓகே தான். இருந்தாலும் ஒரு அரசாங்கத்தோட நடவடிக்கை தவறு நடந்ததுக்கு அப்புறமேட்டு நடவடிக்கை எடுப்பவர் தவறு நடக்காமல் பார்த்து கொள்வதும் அரசாங்கத்தோட கடமையா இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஃபேமஸான ஒரு யூனிவர்சிட்டியில, அதுவும் சென்னையோட முக்கியமான பிரதான பகுதியில் இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு மூணாவது நபர், அந்த யூனிவர்சிட்டிக்கு சம்மந்தப்படாத நபர் வந்துட்டு உள்ள வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறாரு. இப்ப மாணவிகளை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்யறாரு. அதை விட முக்கியமாக பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காத செய்திகள் வருது. ஆனால் பார்த்தா புகார் கொடுக்க ஒரு பெண்ணும் வரல அப்படின்ற ஒரு இது இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தேகம் வருது.
சார், இப்போ நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, செய்திகள் வருதுன்றது நீங்க சொல்றீங்க. இன்னொரு பக்கம் எந்த மாணவியும் வந்து அது மாதிரி நாங்க பாதிக்கப்பட்டோன்றது கம்ப்ளைண்ட் தரத்துக்கு முன் வரலன்றாங்க.
ஏன்னா எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு அப்புறம் யார் வருவாங்கல்ல?
சார், எஃப்ஐஆருக்கு வந்துட்டு முன்ன வந்து ஐபிசி செக்ஷன்ஸ் வந்து இப்போ பிஎன்எஸ்எஸ் செக்ஷன்ஸ் வந்துருச்சு. செக்ஷன் வந்து மாறதுனால அந்த கோடிங் டீகோடிங்ன்றது சிஸ்டம்ல வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது அந்த எஃப்ஐஆர் எந்த செக்ஷன்ல புக் பண்றாங்களோ அந்த செக்ஷன்ல வர எஃப்ஐஆர்ஸ் வந்து வெளியில தெரியாத மாதிரி லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ ஐபிசியில் இருந்ததுனாலையும் இப்போ செக்ஷன்ஸ்லாம் பிஎன்எஸ்எஸ்ல மாறதுனாலையும் இந்த பிரச்சனைனால அது டெக்னிக்கல் எரர், ஐடியோட டெக்னிக்கல்.
இல்ல, இந்த டெக்னிக்கல் வர வந்துட்டு இந்த ஒரு வழக்குல மட்டும் எப்படி நடந்தது? இதுக்கு முன்னாடி வேற பாலியல் வழக்குகளே பிஎன்எஸ் மாறினதுக்கு அப்புறமேட்டு வேற பாலியல் வழக்குகளே பதிவு செய்யப்படலையா? அங்கெல்லாம் மாறாது, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்படி அந்த டெக்னிக்கல் எரர் வந்ததுன்னு?
சார், இது நீங்க டெக்னிக்கல் எரர்ன்றது வேற வழக்கெல்லாம் டெக்னிக்கல் எரர் வரலையான்றது நீங்க கேட்குறீங்க. இது வந்து யாரு திட்டமிட்டு வெளியிலலாம் பண்ணல. என்ஐசி நிறுவனம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தை கட்டுப்பட்ட ஒரு நிறுவனம், அவங்களே இது டெக்னிக்கல் எரர்னு சொல்லிட்டாங்க. இப்போ திமுக அரசாங்கம் தான் அது பண்ணணும்னா என்ஐசி அது வந்து இல்லை இல்லை டெக்னிக்கல் எரர்லாம் இல்லை, திட்டமிட்டு தான் காவல்துறை செஞ்சிருக்காங்க, திட்டமிட்டு தான் அரசாங்கம் செஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்கணும். என்ஐசி வந்து தவறு நடந்தது, டெக்னிக்கல் எரர்னு சொல்லியாச்சு. சிட்டி கமிஷனர் அவரும் வந்து டெக்னிக்கல் எரர் ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் அது இருந்தது, அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாக் பண்ணியாச்சுன்றதும் சொல்லியாச்சு. இதுக்கிடையில அந்த எஃப்ஐஆர் யாரெல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல சோசியல் மீடியால பரப்புனாலும் ஃபார்வர்ட் செய்தாலும் உரிய தண்டனை கிடைக்கும் என்றது. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் வேற யாருக்குன்னா ஒருத்தரோட வாட்ஸ்அப்லயோ இல்லை ஃபேஸ்புக்லயோ வலம் வந்தது நீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்ல, எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய என்ஐசியை வந்துட்டு இது டெக்னிக்கல் எரரால தான் வந்துருச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டும் இல்ல இல்ல இது வந்து தமிழ்நாடு அரசு தான் திட்டமிட்டு செயல்பட்டதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாஜகவும் மற்ற எதிர்கட்சிகளும் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நோக்கம். குறிப்பா அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்காக சவுக்கில் அடிச்சுக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்போ அது என்ஐசி, அதாவது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல கீழே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய டெக்னிக்கல் எரர்லாம் நடந்திருக்குன்னு சொல்லும்போது அண்ணாமலை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு தான் குற்றம் சாட்டிட்டு இருக்காரு இந்த விஷயத்துல.
சார், அண்ணாமலை வந்துட்டு என்ன ஆசைப்படுறாருன்னா ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழ்நாட்டு அரசாங்கம் கைது பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. புரியுதுங்களா? அவங்க ஒன்றிய அரசு நிறுவனமே வந்துட்டு இது தவறு, டெக்னிக்கல் எரர்னு சொல்லியாச்சு. திரும்ப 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 சாட்டையால் அடிக்கிறாருன்னா சான்சலரை கைது பண்ணுங்கன்றாரு. இந்த வழக்கோட உச்சம்னா
ஓகே.
இப்ப நாம் தமிழர் கட்சியில அந்த பாலியல் சீண்டல் வந்து அந்த சக்திவேல் கம்பெனியில நடந்திருக்குன்னா, சக்திவேல் நம்ம கம்பெனி நடந்திருக்குன்னா அந்த கம்பெனியோட சிஇஓ யாரு? சக்திவேல். சக்திவேலை அரெஸ்ட் பண்ணியாச்சு.
ம்.
அது மாதிரி இந்த பாலியல் வன்கொடுமைக்கு தலைமை யாரு? சான்சலர். சான்சலர் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வராரா அண்ணாமலை? இவருக்கு ஒரு ஆசை, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இங்க இருந்து கவர்னரா போனாங்க, மறுபடியும் அந்த அம்மா இங்கே அமுச்சு விட்டாங்க, அது வேற கதை. இதே மாதிரி எங்கன்னா கவர்னரா போகணுன்ட்டு ஆசைப்படுறாரோ என்னமோ தெரியல அண்ணாமலை. அதனால நடத்துற நாடகமா தான் பாக்குறேன்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.